ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியில் சர்வதேச யோகா தினம் கோவை மதுக்கரை சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணா குரு பாலிடெக்னிக் கல்லூரியில் சர்வதேச யோகா தினம் அனுசரிக்கப்பட்டது நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் உடற்கல்வி இயக்குனர் இயக்குநர் சதீஷ்குமார் வரவேற்புரையை வழங்கினார் கல்லூரியின் முதல்வர் உதயகுமார் கல்லூரியின் துணை முதல்வர் கௌசல்யா தேவி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் கோகிலா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர் தொடர்ந்து கல்லூரியின் முதல்வர் உதயகுமார் மாணவர்களிடையே பேசுகையில் இன்றைய இயந்திர உலகில் யோகாசனத்தின் அவசியத்தை எடுத்துரைத்தார் மேலும் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்னும் பழமொழிக்கேற்ப நமது உடம்பு மற்றும் மனதிற்கு புத்துணர்வு அளிப்பது யோகாவே ஆகும் எனவே யோகா பயிற்சியின் மூலம் மனதை ஒருநிலைப்படுத்த முடியும் சில நோய்களையும் குணப்படுத்த முடியும் எனவே மாணவர்கள் தினம்தோறும் யோகாசனம் செய்ய வேண்டும் என தெரிவித்தார் தொடர்ந்து கல்லூரியின் உடற்கல்வி இயக்குனர் சதீஷ்குமார் நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து மாணவர்களுக்கு யோகாசன பயிற்சியை அளித்தார் இதில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்தனர் <coughs>